நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு. ஆனா அந்த கோயிலோடைய அனைத்து வரலாறு, அனைத்து புக்குகளுமே அவர்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. ஆரம்ப காலகட்டத்துல இருந்து எப்ப ராஜேந்திர பழக்கம் அவர்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு இந்த கோயிலை பத்தி அவர் தான் வந்து கல்வெட்டை முதல்ல படி எடுத்திருக்காங்க. அது வெளியில யாருக்குமே தெரியாது, HRNC கூட தெரியாது, அரசு அதிகாரிகள். இது எல்லாமே ஒரு பெரிய, அது வந்து முழு காரணம் வந்து நம்ம ஒளிசங்கம் தான் இதுக்கு முழு காரணமா. ஏன்னா இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க கோயிலான இடத்துக்கு அப்புறம் தான் ஐயாட்ட போனதுக்கு அப்புறம்
திராவிட கொள்கைகளை கையிலே எடுத்து மிக ஒரு வலுவாக இருந்த ஒரு பகுதி. இன்றைக்கும் அந்த திராவிட இயக்க உணர்வுகளை பெருந்தோங்கி மேலோங்கி இருப்பதற்கு காரணம் மரியாதைக்குரிய மறைந்த ஐயா அவர்கள் ஒளிசங்கோ அவர்கள் தான். மாலை
பத்திரிகையாளர்கள் பெருகி இருக்கிறார்கள். சமூக ஊடகங்கள் பெருகி இருக்கிற இந்த சூழலில் இன்றைக்கு பத்திரிகையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. ஆனாலும் பத்திரிகையாளர்களின் வாழ்க்கை என்பது அடுக்கி வைக்கப்பட்ட மூட்டையில் அடிமூட்டையாகத்தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி ஒளி கூட்டி எங்களை பெருமைப்படுத்திய ஐயா ஒளிச்சங்கோ என்று அழைக்கப்படுகிற நடராசன் அவர்களது இந்த நிகழ்வில் பங்கேற்று ஐயா இறையன்பு அவர்கள் இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து பத்திரிகையாளர்களையும் பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்காக அவருக்கு எங்களது நன்றியை தெரிவித்து மறைந்த நம்முடைய ஐயா ஒளிச்செங்கோ அவர்களுக்கு எங்களது வீர வணக்கத்தை தெரிவித்து அவரது குடும்பத்தினருக்கு எங்களது ஆறுதலை இந்த மாவட்ட பத்திரிகையாளர்கள் சார்பாக தெரிவித்து
எளிமையான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். நான் சொன்னது ஐயா அவர்கள் எப்பொழுதுமே குரலற்றவர்களின் குரல். நான் எல்லா இடங்களிலும் பதிவு செய்வது, அவர் எங்கே எல்லாம் பணிபுரிந்திருக்கிறார்களோ அங்கே எல்லாம் அவருக்கு மிகப்பெரிய அளவில், ஏன்னா நாங்க ஐயா பணிபுரிந்த இடத்தில் இப்ப பாண்டிச்சேரியில அவர் பெயரிலேயே ஒரு நகர் இருக்கிறது.
அன்றைக்கு நான் சுந்தரபுத்தனிடமா தான் சொன்னேன், எளிய விழானா தான் அவர் விருப்பம். நான் வந்து விரும்பி ஏற்கக்கூடிய இடமாக, ஒரு முன்மாதிரியான ஒரு இடமாக மாற்றி காட்டி இருக்கிற ஒரு பெருந்தகை இன்று நம்மிடையே வந்திருக்கிறார், இந்த படத்தை திறக்கிறார் என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஐயா அவர்கள் இப்போது அந்த நினைவேந்தல் உரை ஆற்றுவார்.
ஒரு மகத்தான மனிதரை இழந்து தவிக்கின்ற குடும்பத்தை சார்ந்தவர்களே, இங்கே சின்ன வயதிலேயே நாம் ஒரு இதழாளராகத்தான் வர வேண்டும் என்கின்ற தீர்க்கமான முடிவை எடுத்து அதிலிருந்து அவர் சிறிதும் பிறழாமல் இருந்ததற்கு முக்கியமான காரணம் பெரியவர் ஒளிச்சங்கோதான் என்பதை நான் பின்னர் தெரிந்து கொண்டேன். திரு கண்ணன் அவர்கள் இங்கே இருக்கிறார். அந்த திருக்கோயிலுடைய ஆவணங்கள் எல்லாம் அவர் பத்திரப்படுத்தி வைத்தார் என்று குறிப்பிட்டார். ஆன்மீகம் என்பதே பகுத்தறிவின் பட்டதாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் நான் தெளிவான முடிவுடன் இருக்கிறேன். ஏனென்றால் எந்த நம்பிக்கை பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறதோ அது ஆன்மீகமாக இருக்க முடியாது. உண்மையான நம்பிக்கை என்பது மனிதர்களின் மீது வைத்திருக்கிற அன்பினால் ஏற்பட்டு அவர்களெல்லாம் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் இந்த இருத்தலையே வழிபடுகிற ஒன்றுதான் அது ஆன்மீகமாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில் அந்த தகவல்களை எல்லாம் அவர் கொடுத்து உதவினார் என்பதை அவர் குறிப்பிட்டார். அவருடைய வாழ்நாள் முழுவதும் தகவல்களை சேகரிப்பதும் பாதுகாப்பதும் பத்திரப்படுத்துவதும் வெளிப்படுத்துவதுமாக இருந்திருக்கிறது. எளிய வாழ்க்கை வாழ்ந்தாலும் கொள்கை பிடிப்போடு அவர் இருந்திருக்கிறார். கடைசி வரை அவருடைய கொள்கையில் அவர் சமரசம் செய்து கொள்ளவில்லை. அதுதான் இன்றைய இளைஞர்கள் அவருடைய வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடமாக இருக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் மக்கள் தொடர்ந்து விழிப்புணர்வு அடைவதற்கும் அவர்கள் அந்த விழிப்புணர்வின் காரணமாக தங்களுடைய அச்சங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் நாம் பணியாற்றுவதுதான் நம்முடைய தலையாய பணியாக இருக்க முடியும். அதை நோக்கித்தான் நாம் ஒவ்வொருவரும் அடியெடுத்து வைக்க வேண்டும். சுந்தரபுத்தன் அவர்கள் அடிக்கடி தன்னுடைய தந்தையை பற்றி மிகவும் சிலாகித்து என்னிடம் பேசுவார். அவர் தந்தையின் மீது வைத்திருந்த அன்பு என்பது அளவிடற்கரியது. அதனால்தான் அவரால் இன்று பேச முடியாமல் அவருடைய குரல் தழும்புவதை நாம் அனைவரும் பார்த்தோம்.
அவர் ஒளிச்செங்கோ அவர்கள் எப்படி இந்த இயக்கத்தின்பால் ஈர்க்கப்பட்டார், எப்படி அவர் சிறந்த இதழாளராக இருந்தார், அவருடைய பணி எப்படி மகத்துவம் வாய்ந்ததாக இருந்தது, ஒரு சின்ன செய்தியை சேகரிப்பதற்காக அவர் எவ்வளவு முயற்சி எடுத்துக்கொண்டார், எப்படி கட்டுரைகளை தீட்டினார் என்பதையெல்லாம் ஒரு குறும்படத்தில் நான் பார்த்தபோது உண்மையிலேயே வியப்படைந்தேன். அவர் மாணவி யார் என்கின்ற ஒரு கட்டுரையை எழுதுவதற்காக அதில் பரிசம் என்கின்ற சொல் சிலப்பதிகாரத்திலே வருகிறதே, அது என்ன பொருள் கொண்டது என்பதற்காக சிதம்பரத்திற்கு சென்று சமஸ்கிருத பண்டிதர் ஒருவர், அவருடைய பெயர் தேவநாதாச்சாரி, அவரை சந்தித்து அவரிடம் விவரங்களை எல்லாம் பெற்று வந்து அந்த கட்டுரையை எழுதினார் என்பதை நாம் கேட்கின்ற போது மிக சிறப்பான முறையில் வாழ்ந்தார்கள் என்பதற்கு அத்தாட்சியாக இருப்பவர் தான் சுந்தரபுத்தர். எனக்கு பெரியாரினியனை பற்றி அவ்வளவாக தெரியாது. ஆனால் சுந்தரபுத்தருடைய வாழ்க்கையை நான் கடந்த 30 ஆண்டுகளாக உன்னிப்பாக கவனித்து வருகிறேன். அவர் இதழ்களில் எழுதுகிற போது மிகுந்த பொறுப்புணர்வோடு எழுதுபவர். அதோடு சமூக அக்கறை அவருடைய எழுத்துகளில் பிரதிபலிக்கும். மிக நேர்த்தியாக எழுதக்கூடிய திறமையும் வல்லமையும் பெற்றவர் அவர். இதழியலில் பல நண்பர்களை அவர் பெற்றிருந்தால் கூட சொந்த விவகாரமாக அவர் இதுவரை யாரையும் அணுகி ஆதாயம் பெற்றதில்லை. தேனீக்கள் இல்லை, பட்டாம்பூச்சிகள் இல்லை என்றால் இந்த உலகம் எப்படி இருக்கும் என்று ஒரு நிமிடம் நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். இது கருப்பு வெள்ளை உலகமாக இருக்குமே ஒழிய இப்படி வண்ணமயமான உலகமாக ஒருபோதும் இருக்க முடியாது. அப்படி அவர் இயற்கையோடு இயைந்து வாழ்கிற வாழ்க்கையை பேசிக் கொண்டிருக்கிறார். நகரத்திலிருந்து வந்த இளைஞன் அதை வியப்போடு பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது ஒருவருடைய சவ ஊர்வலம் நடக்கிறது. நிறைய நாள் வாழ்ந்தவர், 95 96 வயது ஆனவர். அப்போது அவர் சவ ஊர்வலத்தில் இந்த பெரியவர், அவர்கள் சவ ஊர்வலத்தை துக்கமாக அனுசரிக்கவில்லை, மகிழ்ச்சியாக ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் அந்த சவ ஊர்வலத்தை நடத்துகிறார்கள். அப்போது இந்த பெரியவர் சொல்கிறார், அவர் நன்றாக வாழ்ந்து விட்டார். இந்த மரணம் என்பது அவரை பொறுத்தவரை ஒரு நிறைவு பெற்ற வாழ்க்கையை குறிப்பிடுகிறது. நானும் அந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவரும் நடனம் ஆடுவதற்காக சென்று விடுகிறார். என்னை பொறுத்தவரை மரணங்கள் நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தவர்களை பொறுத்தவரை கொண்டாடப்பட வேண்டியவை. அதனால் இதை நிகழ்ச்சி என்று சொல்ல வேண்டியதில்லை, விழா என்று சொல்லலாம். ஏனென்றால் விடாமல் இருந்த ஒரு மனிதருக்காக எடுக்கப்படுகிற ஒரு நிகழ்ச்சி. அடுத்தது முக்கியமானது, அந்த நினைவுகளை போற்றுவதற்கு நாம் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். நான் நினைத்ததெல்லாம் சுந்தரபுதர் தன்னுடைய எழுத்து திறமையால் அவருடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவங்களை எல்லாம் தொகுத்து ஒரு சிறு நூலை என்று வெளியிடுவார் என்று எதிர்பார்த்தேன். அதனால் பரவாயில்லை, அவர் இந்த குறுகிய காலத்தில் எழுத முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் அதை எழுதி ஓராண்டு நிறைவு பெறுகிற போது அவசியம் அதை வெளியிட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இப்படி கொள்கைக்காக வறுமையையும் இழப்புகளையும் தாங்கிக் கொண்டு எதற்கும் ஆசைப்படாமல் வாழ்வதுதான் உண்மையான ஆன்மீகம் என்பதை உலகுக்கு உணர்த்துவதற்காக அவர் எழுத வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இங்கே திரு கண்ணன் அவர்கள் சொன்னார்கள், அவரிடம்தான் இந்த புத்தகங்கள் இருந்தன. ராஜேந்திர சோழன் இந்த கோயிலை கட்டினார் என்கிற வரலாறு, அதில் இருக்கிற தகவல்கள் வேறு யாருக்கும் தெரியவில்லை என்று குறிப்பிட்டார்.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.